அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்கள் அனைவருக்கும் 2025 ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து தொழிலை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் நிறையா கிடைக்கும். புதுசாக திட்டங்கள், இடமாற்றம் பற்றி நீங்கள் யோசிக்கிட்டே இருப்பீங்க, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம்தான். அதுக்கு தகுந்த மாதிரியான பிளான் போட்டால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். பணநிலை நல்லாயிருக்கும், பண வரவுகள் நிறையா இருக்கும். பழைய கடன்லாம் வசூலாகும். பழைய கொடுத்த வர வேண்டிய பணமெல்லாம் வசூலாகும். அது உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். காதல் பண்ணுறவங்க காதலர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது, அதெல்லாம் வந்து புதுமையான அணுகுமுறை. அதாவது நல்லா ஒருத்தர் ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிறது, நல்லா ஜோவியலாக பழகிறது, இது வந்து உங்களுக்கு முக்கியமானதாக இருக்குது. குடும்பத்தில் பொறுத்தவரை அமைதி இருக்கும். சொத்து தொடர்பான விஷயங்களில் வந்து ஒரு சில சிக்கலாக இருந்திருக்கும். சொத்து தொடர்பான விஷயங்களில் இப்போ நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் ஒரு நல்ல பேச்சுவார்த்தை தொடங்கும், அது உங்களுக்கு நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதனால் ஒருத்தர் ஒருத்தர் வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் தூக்கம் இல்லாதது மன அழுத்தத்தை கொண்டு வரும். அதனால் நான் தூங்குறதுக்கான நேரத்தை கரெக்டாக ஒதுக்கணும். அது மாதிரி சாப்பிட்ற சாப்பாட்லையும் வந்து காரம் அதிகமாக இல்லாமல் அதெல்லாம் குறைச்சிக்குங்க. அதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லாயிருக்கும். பிராணாயாமா, தியானம், யோகம், இதெல்லாம் யோகா இதெல்லாம் பண்ணலாம். பண்ணுறது வந்து உங்களுக்கு மன நிம்மதியை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மகாலட்சுமி வழிபடுங்க. பூஜையில் வந்து வெள்ளை கலர் மலர்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரம் அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை கலரும் பிங்க் கலரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 6ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் அதிர்ஷ்ட நாட்கள் வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமையும். பொதுவாக நீண்ட நாட்களாக உள்ள நிலைமையெல்லாம் இப்போ வந்து மாறத் தொடங்கும். இந்த வாரம் தான் மாற்றத்துக்கான வாரம்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருந்ததெல்லாம் நான் எதுவுமே நவுறாமல் இருந்தாலும் நான் மாறத் தொடங்கும். நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். நன்றி, வணக்கம்.